தாம்பரம் மாநகரத்தின் சார்பில் நடைபெறுகின்ற செயல் வீரர்கள் கூட்டம், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக பணியாற்றிய நம்முடைய அன்பு தம்பிகளுக்கு, செயல் வீரர்களுக்கு, கழக நிர்வாகிகளுக்கு நன்றி அறிவிப்பு ஆகிய இரு நிகழ்ச்சிகளையும் ஒருங்கே அமைத்து நடத்தப்படுகின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் நம்முடைய அன்புக்குரிய கழக அமைச்சர் அன்பு தலைவர் கலைஞர் அவர்களுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய நெஞ்சத்தில் நீங்காத இடம்பெற்றிருக்கின்ற தம்பி அன்பரசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற தீர்மான குழு செயலாளர் அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களே, தாம்பரம் மாநகர செயலாளர் தம்பி எஸ் ஆர் ராஜா எம்எல்ஏ அவர்களே, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி ஈகா அவர்களே, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி அவர்களே, பல்லாவரம் தொகுதி பொறுப்பாளர் அன்புச்செல்வன் அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் தம்பி Indiran, Kamaraj, Karuna, Joseph Annadurai, A K Karunakaran, Perungalathur Sekar ஆகிய அன்பு தம்பிகளே, ஒன்றிய கழக செயலாளர்கள் ரவி அவர்களே, மாநகர பொருளாளர் விஜயரங்கன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் அன்பு தம்பிகள் தேவேந்திரன், ஆர் எஸ் சங்கர், மு ரஞ்சன் ஆகிய அன்பு தம்பிகளே மற்றும் மாநகர கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், அணிகளைச் சார்ந்த நண்பர்கள் ஆகிய அன்பு தம்பிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் அணி தம்பிமார்களே, அன்பு சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகச்சிறப்பாக மழை மழை என்றும் வெயில் என்றும் பார்க்காமல் நீங்கள் ஆற்றிய பணி ஒவ்வொன்றிற்கும் நான் நன்றி கடன் செலுத்தியாக வேண்டும். இந்த நன்றி என்பது கொஞ்சம் கூட குறைவில்லாமல் செலுத்தப்பட வேண்டிய ஒரு செயல். இல்லை, எந்த காரணத்தை கொண்டும் குறைவில்லாமல் அந்த நன்றி கடனை செலுத்தியாக வேண்டும், ஒவ்வொருவருக்கும் செலுத்தியாக வேண்டும். இதுதான் நன்றி அறிதலுடைய முழு இலக்கணம். ஆக அன்பு தமிழர்கள் பணியாற்றியவர்கள், பணியாற்ற முடியாமல் இருந்தவர்கள், அனைத்து கட்சி நண்பர்கள், அணிகளின் சகோதரர்கள், இயலாதோர் அனைவருக்கும் மாறுபாடின்றி கழகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தலைவர் தளபதி அவர்களுடைய அன்பு உடன்பிறப்பாக இருக்கின்ற எனக்கு உள்ள கடமை எல்லோருக்கும் பணியாற்றுவது ஒன்றுதான். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற அந்த சொற்றொடருக்கு இலக்கணமாக திகழ்ந்தாக வேண்டும். இதை தவிர தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாங்கள் என்ன எப்படி பணியாற்ற வேண்டும், என்ன பணியாற்ற வேண்டும் என்று நேற்று கோவையிலே தலைவர் தளபதி அவர்கள் மிகச்சிறப்பாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். நீங்களும் அதை பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். அந்த அறிவுரையின்படி கொஞ்சம் கூட குறைவில்லாமல் நாடாளுமன்ற குழுவில் இருக்கின்ற அத்தனை பேரும் மிகச்சிறப்பாக பணியாற்றுவார்கள் என்ற நல்ல நம்பிக்கையினை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். எந்தவித மாற்று கருத்து இல்லாமல் நிச்சயமாக அவை அனைத்தும் அன்பு தோழர்களுக்கு தலைவர் என்ன நினைத்தாரோ அது திரும்பி தரப்படும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்வது என்னுடைய கடமை. இந்த கடமை உணர்வு எனக்கு இருக்கிறது. அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது, என்றைக்கும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஆற்ற வேண்டிய பணி எந்த நேரத்திலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்கின்ற பொழுது தொலைபேசியை நான் தான் எடுப்பேன். எனக்கென்று பிஏக்கள் இருக்கிறார்கள், ஆனால் பிஏக்கள் டெலிஃபோனை எடுப்பதில்லை. ஏனென்றால் ஏதாவது குறை நேர்ந்தாலும் அதற்கு நான் தான் பதில் சொல்ல வேண்டும். ஒரு தோழர், ஒரு கட்சிக்காரர் அல்லது வேறொரு பொதுமக்களில் ஒருவர் தொலைபேசியிலே பேசி அந்த தொலைபேசியை துண்டிப்பதோ அது சரியான பதில் சொல்லாமல் ஏனோ தானோ என்று பதில் சொல்லிவிட்டால் அது நிச்சயமாக எனக்கு அதிலிருந்து பழி வந்து சேரும் என்ற பயம் எனக்கு எப்போதும் இருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக இருந்தது. ஏழு முறை தேர்ந்தெடுத்த பொழுது ஏழு முறையும் எந்த நம்பிக்கையில் நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்தீர்களோ நம்பிக்கை அந்த நம்பிக்கை கொஞ்சம் கூட குறைவில்லாமல் நான் நிச்சயமாக பணியாற்றுவேன். உங்களுக்காக தியாகராய நகரில் இருக்கின்ற அலுவலகத்தை நேற்றிலிருந்து திறக்கப்பட்டிருக்கிறது. நேற்றிலிருந்து அந்த பணிமனை தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறது, தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டிருக்கும். அதே போல தாம்பரத்தில் இருக்கின்ற பணிமனையும் நிச்சயமாக இன்னும் சிறிது நாட்களிலே பணியாற்ற தொடங்கிவிடும். ஆகவே எப்போது வேண்டுமானாலும் என்னென்று பார்ப்பதற்கு எந்தவித இடையூறும் இல்லை, தடையும் இல்லை. நான் இல்லாவிட்டால் கூட ஒரு சின்ன ஸ்லிப்பில் நீங்கள் எழுதி என்ன எழுதி போட்டு அது டெலி தொலைபேசி எண்ணை போட்டு போனீங்கன்னா நான் வந்த பிறகு பேசுவேன். நீங்கள் கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாமல் நீங்கள் என்னோடு இணைந்து வர வேண்டும். அதுதான் நான் உங்களை கேட்டுக்கிறது. அவர் போனால் பார்க்க முடியாது, எவ்வளோ தூரம் போகணும்.
நான் வந்து ஈஸிலி ஆக்சசபிள் சொல்லி அதனாலே எனக்கு பெயர் வந்தது. நான் சீக்கிரம் எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம், தொடர்பு கொள்ளலான்ட்டு. இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள்லேயே சீக்கிரம் போனால் பார்க்கலாம். ஏன்னா யாரையும் வெயிட் பண்ண வைக்கிறது எனக்கு பழக்கமே கிடையாது. ஏன்னா நான் போய் ஒரு நிமிஷம் கூட நான் வெயிட் பண்ண மாட்டேன் யார்கிட்டையும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே வந்தால் திருப்பி வந்துக்கிட்டே இருப்பேன். என்னுடைய பழக்கம். ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன். இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை பயணம், அரசியல் பயணம் போய் கொடுக்கும். அதே போல் மற்றவங்களும் அதை எதிர்பார்ப்பார்கள் என்று வந்தால் உடனே பார்த்துருவேன். அப்படி நீங்கள் எல்லோரும் என்னை சந்திப்பதில் கொஞ்சம் கூட வேற்று கருத்து இருக்கக்கூடாது. நீங்கள் என்னை பார்க்கலாம் எப்போது வேண்டுமானாலும். டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நான் எப்போதுன்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பை செவன். இரவு நேரத்தில் கூட வந்து பார்க்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தால் என்னிடம் சொல்லலாம், தொலைபேசியில் பேசலாம் என்பதை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவதற்கு முன்னால் நிறைய செய்திகள் இருக்கின்றன. அந்த செய்திகள் மிக மிக சிறப்பாக காலப்போக்கிலே நீங்கள் பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்திய அளவில் நான் சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாம் புரியும். உங்களுடைய கைதட்டலிருந்து எனக்கு விளக்கம் கிடைத்து விட்டது. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் உங்களுடைய புரிதல் நிச்சயமாக உண்மையாக என்பதை மட்டும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.